தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நான்காம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். நான்காம் இடம் பி. உங்கள் திறமையின் காரணமாக நீங்கள் டெபுட்டி மேனேஜரிலிருந்து மேனேஜர் ஆகிறீர்கள். இந்த மே மாதம் ஃபுல்லாகவும் இப்படி தான் இருந்திருக்கும். பணம் எதுக்கு வருது எதுக்கு போகுதுன்னே தெரியாது. மூன்றாம் இடத்து ராகுவும் ஒன்பதாம் இடத்து கேதுவும். ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது எல்லாத்தையும் பிரம்மாண்ட முயற்சிகளில் கவனம் வையுங்கள். ஏழாம் இடத்து குருவும் சூரியனுமாக சேர்ந்து மிகப்பெரிய விழாக்கள் எல்லாம் உங்களை இரு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறோம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நான்காம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். நான்காம் இடம் வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன், உயர்கல்வி, உயர் பதவி, இதெல்லாம் எல்லா இடத்துலையும் இந்த சனி பகவான் இருக்கிறார். இந்த நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா ப்ரமோஷனுக்கு மட்டும்தான், இன்கிரிமெண்ட் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம். நான்காம் இடம் என்பது நான்காம் இடம் என்பது என்ன? நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, இதை தரக்கூடிய இடம். உங்கள் திறமையின் காரணமாக நீங்கள் டெபுட்டி மேனேஜரிலிருந்து மேனேஜர் ஆகிறீர்கள். வாழ்த்துக்கள். சரி, இன்கிரிமெண்ட்டு ஆ பேசலாம், let we decide. இந்த வேரியபிள் வேரியபிள் சேலரி ஸ்கேல் ஒரு எயிட்டீன் பர்சன்ட் இருந்ததில்ல, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாமா? ஆ பண்ணலாம். இப்போ நீங்கள் என்ன கிழிச்சிங்கன்னு உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் அப்படின்னு தான் தொடங்குவாங்க ஹெச்ஆர் ஆரம்பத்துலேருந்தே. நான் அதை பண்ணேன், இதை பண்ணேன், இந்த பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, அந்த பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, நீங்கள் சரியில்லை, டிபார்ட்மெண்ட் சரியில்லை, கம்பெனி சரியில்லை, எதுவுமே சரியில்லை. அப்புறமா தான் தெரியும், ஓ அந்த வேரியபிள் எயிட்டீன் பர்சன்டேஜுங்கிறது வெறும் மேஜிக் வேர்டு, கடைசி வரைக்கும் எவனுக்குமே கொடுக்க மாட்டாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. கார்ப்பரேட் கம்பெனிகளில் பொறுத்த வரைக்கும் சம்பளங்கிறது ஒரு மாயை, அது கிடைக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் கிடைக்காது, யாருக்குமே கிடைக்காது. அவ்வகையில் நான்காம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது ப்ரொமோஷனுக்கு கேரண்டி. ரெண்டு கூடிய சனி பகவானும் அவராகத்தான் இருக்கிறார். அவர் நான்காம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடத்திலே சூரியனும் குருவுமாக சேர்ந்திருக்கிறார்கள். ஏழிலே சூரியனும் குருவுமாக சேர்ந்திருக்கும் போது என்ன ஆகும்? ஏழாம் பணம் தண்ணியாக கரையும். பாதகாதிபதி ஒன்று நாலுக்குடையவர், பணம் தண்ணியாக கரையும். பெரிய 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 பட்ஜெட், பெரிய பெரிய பட்ஜெட்டுடைய நீங்கள் சங்கர் படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். சங்கர் படம் மாதிரி தான் பெரிய பட்ஜெட்டாக ஒரு அந்த பட பாட்டு பாடல்கள்லாம் வரும். அது வந்து எப்படி சொல்கிறது, தாறுமாறா பயங்கரமாக இருக்கும் அந்த எஃபெக்ட்ஸ் அதெல்லாம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிற திருவிழா, வீட்டில் ஒரு ப பொண்ணு பர்த்டேவை திருவிழா மாதிரி கொண்டாடுவீங்க. ஏன்னா சூரியன்னா பிரகாசம், ஏழாம் இடம் என்பது எக்ஸ்போசர். உங்களை யாரா இவ்வளோ செலவு பண்ண சொன்னா அப்படிங்கிற மாதிரி. சார் உங்களுக்கு குணமே அப்படி தான். ஏன்னா நீங்கள் குருன்னா ஃபினான்சியர், உங்கள் குணமே அப்படி தான். அதே சங்கர் படமே எடுத்துக்கலாம், பயங்கரமாக செலவு பண்ணி பண்ணார் அப்படிங்கிறத விட சின்ன சிம்பிள் பட்ஜெட்டாக ஒரு பாட்டு, பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, அப்படி உங்களை எடுத்து கொடுக்க சொன்னால் கூட அதில் கூட ஐநூறுரூபா தாள் எடுத்து கப்பலாக விடுவீங்க. உங்கள் குணமே அப்படி தான். அந்த ஐநூறுரூபா தாளை பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறதுல உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. ஸோ நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த பாட்டில் ஐநூறுரூவா தாள் எடுத்து கப்பல் செஞ்சு விடுவார் கமல்ஹாசன். ஏழாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்த குரு வரும்பொழுது தேவையே இல்லாத செலவுகள், பணம் தண்ணி மாதிரி செலவாகும். எட்டாம் இடத்துல புத பகவான், ஏழு பத்து குடைவர், ஜாபில் இருக்கார். ஜாபில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜாபில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தொழில் விஷயங்களில் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. ஃபேக் ப்ராமிசஸ் பாஸ் கிட்ட சொல்லக்கூடாது. பாஸ் நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த மாதம் நம்ம கிளைண்ட் பேஸை முந்நூறு பேருக்கு எக்ஸ்ட்ரா ஏற்றி காட்டுறேன் இந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு அது நடக்கலைன்னா இப்படி தான் நீ போன மாதமும் சொன்ன, இந்த மாதமும் அதுதான் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். தனுசு ராசிக்காரர்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த இந்த மே மாதம் ஃபுல்லாகவும் இப்படி தான் இருந்திருக்கும். பணம் எதுக்கு வருது எதுக்கு போகுதுன்னே தெரியாது. நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆள் அவ்வளோதான். பணங்கிற ஒரு விஷயம் வாச கதவை தட்டும், கதவை திறப்பீங்க, உள்ளே வருவார். ஆஹா பணம் வந்துருச்சுடா அப்படின்னு நினைப்பீங்க. அடுத்த நாள் உங்களுக்கு முன்னாடியே நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு முன்னாடி இயர்லி மார்னிங்லேயே எந்திரிச்சு மிஸ்டர் பணம் எந்திரிச்சு கதவை தட்டிட்டு வெளியே போயிடுவார். இப்போ போயிட்டியா, எதுக்கு வர்றான்னு தெரில, எதுக்கு போகிறான்னு தெரில, என்ன ஒரு ஆளாக செலெக்ஷன் பண்ணி எங்கிட்ட எதுக்குடா தங்கியிருக்க. அந்த மாதிரி தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பண விஷயம் அவ்வளோ மோசமாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு எட்டாம் இடம், உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்த கேது, ஐந்து குடையவன் ஒன்பதாம் வீட்டில், ஐந்து குடியவன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு என்னன்னா பாக்யஸ்தானத்தில் பாக்யஸ்தானத்தில் யோகாதிபதி இருக்கிறார். யோகாதிபதி செவ்வாய் பாக்யாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது நிறைய உங்களுக்கு வந்து என்னாகும், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில்களில் மிகப்பெரிய வெற்றிகளை காண்பீர்கள். வீடு மாடு மனை போன்ற விஷயங்களில் கூட்டு குடும்பங்கள் எல்லாம் சந்தோஷம் ஏற்படும். கூட்டு குடும்பங்களில் ரொம்ப சந்தோஷம் ஏற்படும். ஸோ அப்போது உங்கள் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லேண்டு வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, எது பண்ணாலும் மாபெரும் வெற்றிகள் போன்றவை கிடைக்கும்.
ஸோ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா, மூன்றாம் இடத்து ராகுவும் ஒன்பதாம் இடத்து கேதுவும். ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக, அதனால தான் வந்ததுலேருந்து பிரம்மாண்டத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்கேன். எல்லாமே பிரம்மாண்டமாகவே யோசிக்க வைப்பார் ராகு. மூன்றாம் இடத்துல மிக பிரம்மாண்டமான சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு வரும். சார், ஒரு டெக்னாலஜி இல்லாத போது, இது உங்களுக்கு சினிமா பாணியில் சொல்லும் போது தான் உங்களுக்கு புரியும். ஒரு டெக்னாலஜி கூட கிடையாது. எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு தெரில. உங்களுடைய நைன்டிஸ் கிட்ஸ் கண்டிப்பாக அதை பார்த்துருப்பீங்க. எயிட்டிஸ் கிட்ஸ்க்கு இதை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். முக்காலா முக்காப்புலா சாங், அதுவும் சங்கர் படம் தான். முக்காலா முக்காப்புலா சாங்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிஜியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. கை கால் இல்லாமல் பிரபுதேவா டான்ஸ் ஆடுவார், அவ்வளோதான். இது அவ்வளோ பெரிய அந்த அந்த சிந்தனையை பாருங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த சிந்தனையை பாருங்க. எந்திரன் டூ அந்த சிந்தனையை பாருங்க. எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, மூன்றாம் இடத்து ராகு பிரம்மாண்ட சிந்தனைகளை தருகிறார், விரிந்த சிந்தனைகள். சார், பத்து ரூபாய்க்கும் யோசிக்கலாம், பத்து கோடிக்கும் யோசிக்கலாம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் யோசிக்கிறதுல தான் இருக்கு மனதின் நீளம், வாழ்வின் நீளம். மனதின் நீளம், வாழ்வின் நீளம். என் வாழ்விலே ஸ்ரீமடம் எனும் ஒரு விஷயம் துவங்கி, அது இந்தியாவில் தொடங்கிய ஸ்ரீமடம் இப்பொழுது மலேசியா, சிங்கப்பூர்னு போயிட்டு இருக்கு. மனதின் நீளம், வாழ்வின் நீளம். நீங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுறீங்களோ அவ்வளோ பிரம்மாண்ட வெற்றியை பெறுகிறீர்கள். உங்கள் எண்ணங்கள் தான் எல்லாம். மூன்றாம் இடத்து ராகுவை கரெக்டாக டியூன் பண்ணீங்கன்னா மாபெரும் வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் நம்ம இந்த நேரத்தில் வர்ற ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்கள் பின்னாடி நம்ம முயற்சியை வீண் பண்ணிட்டு இருப்போம். ஆயிரம் கோடி வருது, ஐநூறு கோடி வருதுன்னு தேவையில்லாமல் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். முயற்சிகளில் கவனம் வையுங்கள். ஏழாம் இடத்து குருவும் சூரியனுமாக சேர்ந்து மிகப்பெரிய விழாக்கள் எல்லாம் உங்களை ஈடுபடுத்துவார்கள். அளவாக செலவு பண்ணுங்க. காசு வர்ற போது நல்லா தான் இருக்கும், போகும்போது தான் கஷ்டமாக தெரியும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக செலவு பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி பெனாங் நகரிலே நடந்து கொண்டிருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள் டைரக்டாக என்ன புக் பண்ணிக்கலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் ப்ராப்ளமோ உங்கள் வீட்டுக்கே போய் ஹோமங்களெல்லாம் பண்ணித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.